ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு இயேசுவுக்கும் பிசாசுக்கும் வாக்குவாதம். நிதானமாக பொறுமையாக கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேளுங்கள். கர்த்தர் பெரியவர், விசுவாசிங்கள். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். சோத்திரம். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. சோத்திரம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். சோத்திரம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். சோத்திரம். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பிரிகையின் மேல் அவரை நிறுத்தி, சோத்திரம், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். சோத்திரம். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். சோத்திரம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, சோத்திரம், நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்னான். சோத்திரம். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை நீ பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். சோத்திரம். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். சோத்திரம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிசாசானவன் எந்த அளவுக்கு சோதனை செய்திருக்கான். கடவுள் இவ்வளோ சோதனை, இவ்வளோ உபத்திரவத்திலும் 40 நாள் உபவாசத்திலும் கடவுள் பொறுமையாக நிதானமாக இந்த சோதனையில் அவர் ஜெயித்தார். நம்மளும் அந்த சோதனை ஜெயிக்க கர்த்தர் பலத்தை தருவார், பாதுகாப்பார். விசுவாசிங்கள். இன்றைய வார்த்தை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்கள் பெருகவே பெருக பண்ணுவார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள், லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you friends.